வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேரில் ஒரு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அந்த கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ரெண்டு யானையும் நடுவில் வாகை மலரும் கர சிகப்பும் நடுவில் மஞ்சளும் கீழே சிகப்பும் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது என்னுடைய அனுமானம் என்னென்னு கேட்டால் அதுக்கு விளக்கு அப்புறம் தரம்னு இருக்காரு. என்னுடைய அனுமானம் வா வாகை மலருங்கிற ஒரு வெற்றியை குறிக்கிறது. அது ரெண்டு பலமான யானையும் அதை காக்கிறதுக்காக, அதாவது அதை அதை வந்து யார் தட்டி பறிச்சிட போயிடக்கூடாங்கிறக்காக அந்த ரெண்டு யானையும் காவை காத்துக்கிட்டு இருக்கு, அல்லது ரெண்டு யானையும் போய் எங்கேயோ தூக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி தான் பொருள் நம்ம கொள்கிறோம். அவங்க பொருள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்களோ நமக்கு தெரியல. இதுக்கு இடையில எல்லா கட்சிக்காரங்களும் வாழ்த்து சொல்லிட்டாங்க. அது சீமான்லேருந்து திமுகலேருந்து அதிமுகவிலேருந்து பிஜேபி வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதுக்கு இடையில அவர் ஒரு பாடல்களில் அண்ணா பேரும் எம்ஜிஆர் பேரும் மூன்று எழுத்து பேர் வருதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது விஜய்க்கு மூணு எழுத்து தான் வருது. அது எப்படிங்கிறதுல நம்ம பாடலை கேட்கல. இருந்தாலும் அண்ணாவு பேரும் எம்ஜிஆர் பேரும் அதை பாடலில் வர்றதா அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அண்ணா ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. இப்படி பல கா பல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ மூணு ஜெனரேஷன் நாலு ஜெனரேஷன் தாண்டி வந்துட்டிய. இப்போ அவங்க பேரை சேர்த்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு அவங்க அந்த அன்னைக்குள்ள மக்களுக்கு அவங்க தலைவனாக இருந்தாங்க. அந்த கட்சிக்கு அது முடிஞ்சு வச்சு, அவங்க அவங்கள இறந்துட்டாங்க, அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்றைக்குள்ள ஜெனரேஷனுக்கு நீங்கள் தலைவராக இருக்கீங்க, தலைவராக வரணும்னு ஆசைப்படுறீங்க. அதனால் உங்கள் படம் தான் இருக்கணும். உங்கள் தாய் தப்பன் படம் கூட இருந்துக்கலாம், அது சந்திரசேகர் படம் கூட இருந்துக்கலாம், உங்கள் அம்மா படம் கூட வச்சுக்கோங்க, உங்கள் படத்தை வச்சுக்கோங்க, உங்கள் பொண்டாடி படத்தை கூட வச்சுக்கோங்க, உங்கள் தொண்டன் படத்தை கூட வச்சுக்கோங்க. அது உங்கள் பிரியம், அது கூட நான் வர விரும்புகிறேன். ஆனால் எம்ஜிஆர் அண்ணாதுரை படத்தை போடுறதை நான் கண்டிக்கிறேன். இது தேவையில்லை நமக்கு. நமக்கு எதுக்கு அவங்க கட்சி கட்சி ஆரம்பிச்சாங்க? அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது, எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுக்காக. திமுகன்னு ஒரு கட்சி, அது அது திமுக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சி. அவங்க அவங்க தனி ட்ராக்கு. அவங்கள போட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் கேட்குறேன், அவங்கள போட்டு என்ன பண்ண போறீங்க? அங்கே இருக்கீங்க வந்துட போறானா, இல்லை உங்களை தூக்கி நிப்பாட்டிட்டு போறானா? அவங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. என் கருத்து கேட்டால் அவங்க ஒன்றும் பெரிய புரட்சி ஆளெல்லாம் கிடையாது. ஏதோ படத்தில் நடிச்சாங்க, அவர் ஓட்டு போட்டாங்க எம்ஜிஆருக்கு. அண்ணாதுரை ரெண்டு இலக்கியத்தோட பேசினார். வேற என்ன கிழிச்சாரு? வேற என்ன கிழிச்சாரு? அவர் படம் அது தேவையில்லையா? இன்னைக்கு நடப்புக்கு பேசுங்கய்யா, நீங்களே உங்க படத்தை போடுங்கய்யா, ஒரு கட்சி தொண்டன் படத்தை போடுங்கய்யா, உங்க உங்க இதுல உங்க தொண்டனை பத்தி படிங்க, அவங்க பாட்டா படிங்க. அவங்க படம் எதுக்கு இங்கே வருது? நான் தெரியாம அவங்க வர போறாங்களா? இல்லை உன்னை என்ன பண்ண போறாங்க அவங்க? அங்கே ஆட்டோமேட்டிக்கா ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் ஓட்டு திமுக, ஒரு கோடி நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு அதிமுக. அதனால அது டென்ட் தனி. இங்கே நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வேற, நீங்கள் இருக்கக்கூடிய கட்சி தொடங்குற நாலு வேற, வருஷம் வேற, நீங்கள் உங்கள் சிந்தனை வேற. அதனால் அவங்களாம் தேவையே இல்லை. அதை மட்டும் நான் கண்டிக்கிறேன், அது தேவையே இல்லை. முதல் அந்த பாடலை முதல் எடுத்துருங்க. படித்தா தெரிஞ்சா தெரியும், அண்ணாதுரை பாடல எம்ஜிஆர் பாடலை எடுத்துருங்க. அதெல்லாம் நான் தேவையில்லாத விஷயம். நீங்கள் கட்சி தொடங்குறீங்க, உழைக்கிறீங்க, ஆட்சிக்கு பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தப்பு கிடையாது. இப்போ நானே சின்ன கட்சி ஆரம்பிச்சா நானும் ஆட்சியை பிடிக்க ஆசைத்தே படுறேன், அது இயல்பு, அது அவன் தனிப்பட்ட விருப்பம். அதனால இது வந்து அவங்கள கூட அந்த கோர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. அதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ரெண்டாவது, சீமா கட்சி தொடங்கி நாம் தமிழர் கட்சி தொடங்கி அது எம்ஜிஆர் படமோ அண்ணாதுரை படமோ இல்லை. அதெல்லாம் நான் வந்து வரவேற்கிறேன். அவங்க எதுக்கு நமக்கு?
நமக்கு அவங்க தேவையே இல்லையே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து இன்னைக்கு போறீங்களா, இதை விட்டுட்டு அண்ணாதுரை பெரியார் இப்படியே இழுத்துக்கிட்டே போறிய, இது நமக்கு தேவையில்லாத வேலையா? தேவையில்லாத வம்புது. நீ நல்லா நினைக்க அவங்கள மதிக்க மதிங்க, மனசுக்குள்ள மதிங்க. அவங்கள கூட்டிய வந்து பாடலா போடுங்கிற அவசியம் இல்லை. அவன் அவன் கட்சிக்கு ரெண்டு கட்சியிலே பாடலை தானே போட்டுக்கிட்டு இருக்கான், ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது வருஷம் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கான்? ஐம்பது வருஷம் எல்லாத்தையும் கொங்காப்பல் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன் தமிழ்நாடு. நீ இதுக்கு பதிலாக திருப்பி திருப்பி பாடலை போட்டு திருப்பி திருப்பி அவங்களுக்கு வலு ஏத்துறீங்களா நீங்க? ஆ, இது தப்புப்பா, இது தப்பு. இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். முதல் நாள் கட்சி கொடி ஏற்றிருக்கீங்க, வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த தவறான பழக்கத்தை விட்டுருங்க. எம்ஜிஆர், அண்ணாதுரை, பெரியார் இவங்கெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுவியா? அவங்களாம் என்னத்துக்கு? அவங்களாம் தேவையில்லையா? அவங்களாம் தேவையில்லை. இப்போ காந்தி யாரும் போட மாட்டேங்க, ஏன் காந்தியை போட மாட்டேங்கிற? காந்திக்கு மேலே பெரிய ஆளாக்க ரெண்டு பேரும். நான் கேட்குறேன், காந்திக்கு மேலே பெரிய ஆளா? நாட்டுக்கு சுதந்திர பாடுபட்டவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கேன். அதுக்கு ரோட்டில் இருக்க காந்தி இன்னைக்கு சுதந்திர போராட்ட தியாகி படத்தை கூட போடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கேன் நாட்டிலே சுதந்திர போராட்ட வீரர், ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசுக்காரெல்லாம் இருக்கேன். அவன் படத்தை கூட போடுங்க, அவன் படம் படிங்க, நான் ஏற்றுக்கிறேன். இதை விட்டு சும்மா போட்டுக்கிட்டு அவங்க கட்சி தனியாக வச்சு நடத்துறவங்க படத்தையெல்லாம் நீ ஏன் போட்டுக்கிட்டு பாட்டு படிக்கிறா? இது தப்பு, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வேலைக்கு ஆகுது. படம் ஓடணுமா ஓடக்கூடாதா? என் பேச்சை கேளுங்க. உங்கள் படம் ஓடணுமா ஓடக்கூடாதா? என் படம் ஓடணுமா? என் பேச்சை கேளுங்க. இன்னைக்கு வாழ்த்து சொல்றேன் பூரா நாளைக்கு எதிர்த்துருவேன். நான் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்த்து சொன்னாலும் சரின்னா சரிம்பி, தப்புனா தப்பும்பி. வேற எல்லாரும் பாருங்க, நீ உட்காந்தா தப்பும்பேன், எந்திரிச்சா தப்பும்பேன். இன்னும் உங்களால் ஒரு அசையுமே அசைய முடியாது. எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு காவாசி வருஷம் முடிஞ்சுவோம். வயசு ஐம்பதாச்சு, எனக்கும் உங்களுக்கு வயசு மூணு வயசு, மூணு நாள் தான் வித்தியாசம். நான் முன்னா மூணு நாள் முன்னாடி பிறந்திருக்கேன், மூணு நாள் நீங்கள் பின்னாடி பிறந்திருக்கீங்க, அவ்வளோதான். அந்த அறிவுரையில நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நல்லா தொலைநோக்கு திட்டங்களா போடுங்க. இந்த படத்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. யார் படம் வேணாம், எவ்வளவு படமே வேணாம். அவரை பற்றி போற்றி படிக்கிறது, அவருடைய வாழ்க்கையை படிக்கிறது, அவரை பற்றி சொல்றது, இந்த கச்சா இந்த இந்த வெங்காய வேலையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு உரிய கட்சி வேலையை பாருங்க. மக்களை சந்திங்க, இளைஞர்களை சந்திங்க, எல்லாரையும் எல்லாரையும் சந்திச்சு பேசுங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், தனிச்சுண்டு உங்கள் படத்தை காட்டணும்னு நினைக்க வேணாம். உங்க எடுத்தவொடனே கூட்டணி வச்சிருங்க. எந்த கட்சியும் ஒரு வச்சு கூட்டணி வச்சிருங்க. ஏன்னா அப்போத்தே இங்கே ஆளுமைக்கு வர முடியும். ஏன்னா தனியாக கூட்டணியை காட்டலாம், தனியாக ஆளை காட்டலாம், ஆனால் சரியாக வராது. ஆட்சியை பிடிக்கணும்னா சில பேரை கூட்டணி வச்சுக்கோங்க, சேர்த்துக்குங்க. அதிமுக திமுக கழட்டி விட்டுருங்க, அதை வெட்டி விட்டுருங்க. வேறு கட்சிகளை சேர்ந்து நான் சீமான்லாம் தயார்னு சொல்கிறாரு, அவங்க மாதிரி ஆளை சேர்த்துக்குங்க. பாரதிய ஜனதா சேர்க்கல சேர்க்கலையாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா சமத்துவம்ன்றீங்க, பாரதிய ஜனதாக்காரன் மதம்பேன், அது உங்கள் புரியும். காங்கிரஸ்காரனை சேர்த்தாலும் சேர்த்துங்க, சேர்க்காட்டாலும் இல்லை. அந்த மாதிரி ஒரு புது அணி அமைங்க, பேசுங்க, உடன்பாடு ஏற்படுத்துங்க, ஒரு எலெக்ஷனை சந்திங்க. தனிச்சு நிற்கிறேன் நான், என்கிட்ட இளைஞரை பார்க்குறப்ப வயசு ஓடி போகும். ஏன்னா வயசு இப்போ ஐம்பதாச்சு. இது நீ நீ ஒட்டையா ஒத்தையா ரெட்டையா பார்க்கக்கூடிய வயசு இல்லை. இனி ஃபைனல் தான், இனி ரிசல்ட் தான். ஒரே செம்புல ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான், ஒரே செம்புல உட்காந்து முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும். இதுக்கு உங்கள்கிட்ட ஐடியா இருக்கான்னு கேட்டார் தொண்டர்கள்ட்ட போகிறான். எல்லாரும் பக்க பக்கன்னு முடிச்சாங்க ரூமுக்குள்ள. இப்படி ஐடியா இருந்தால் சொல்லு, கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஆட்சியை பிடிக்க முடியாது, அது நடக்காது. எனக்கும் வயசு இல்லை, உனக்கும் வயசு இல்லை, பைய பைய ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது வந்து இனிமேல் இந்தியாவில் தோக்கு தோற்று போகும் அப்படின்னாரு. ஏன்னா எம்ஜிஆர் டக்குன்னு ஆட்சியை பிடிச்சாரு. இவர் ஆந்திராவில் அவர் ஆட்சி டக்குன்னு உடனே இதை பிடிச்சாரு ராமாராவ். கெஜ்ரிவால் உடனே கட்சி ஆரம்பிச்ச உடனே இதை ஆட்சியை பிடிச்சாங்க. இப்படி டக்கு டக்குன்னு ஆட்சியை பிடிக்கணும். இந்த காலத்தை ஒரு பத்து வருஷம், அஞ்சு வருஷம், இரு வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிக்கணும்னா உங்களுக்கு வயசு இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் நல்ல வழியில் கொண்டு வாங்க, உழைங்க, கட்சியை கடுமையாக உழைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு என்னுடைய அறிவுல கட்சி கொடியேற்றிருக்க உங்களுக்கு எட்டாம் நம்பர் இயக்கத்தின் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம்.